வணக்கம் சென்டம் மேப் ஸ்டூடெண்ட். இன்னைக்கு நம்ம தமிழ்நாடு கைடு அப்படின்னு சொல்லிட்டு சீரீஸ் எடுத்துகிட்டு இருக்கோம். நம்ம சென்டம் மேப் சார்பாக இந்த இதில் நூற்றி பத்து சாப்டர்ஸ் போவோம். தமிழ்நாட்டில் இருக்கிற புவியியல் அமைப்பு, வரலாறு, தமிழக மொழி வரலாறு, தமிழகத்தில் இருக்கிற அந்த முப்பத்தெட்டு மாவட்டங்களை பற்றி இருக்கிற என்னது பார்க்ஸு, அதுக்கப்புறம் வந்து பயோஸ்பியர் ரிசர்வ் என்ன இருக்குது, அப்புறம் ப என்னென்னலாம் வந்து அந்த காலத்துலேருந்து வர்ற கோவில்கள், இம்பார்ட்டன்ட் கோவில்ஸ், இது எல்லாமே தமிழ்நாடை பற்றின மொத்த டீட்டெயில்ஸும் இந்த தமிழ்நாடு கைடு சீரீஸில் நம்ம பார்ப்போம். அந்த இதில் புவியியல் அமைப்பில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கடற்கரைகள். ஓகேவா? நேத்தி லா சாப்டர் ஃபோரில் என்ன பார்த்தோம் அப்படின்னா ஏரிகளை பற்றி பார்த்துருப்போம், நீர் தேக்கங்களை பற்றி பார்த்துருப்போம், அப்புறம் நீர்வீழ்ச்சிகளை பற்றி பார்த்துருப்போம். இது வரைக்கும் பார்த்ததை சொல்கிறோம். இன்றைக்கி கடற்கரைகள். கடற்கரை ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா வேர்ல்டுலேயே செகண்ட் லார்ஜஸ்ட் கடற்கரை எங்கே இருக்குது அப்படி லாங் லாங்கஸ்ட் கடற்கரைனா மெரினா பீச்சுன்னு சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் உள்ளது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரேசிலில் இருக்குது. அது நூற்றி முப்பத்தி ஒரு கிலோமீட்டர் என்னும் அந்த இது சொல்லுவாங்க. பியாடோ கேசினோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த இது. ஓகேவா? அது எந்த இதுன்னா வேர்ல்டுலேயே first longest beach longest beach எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரேசிலில் இருக்குது. ஓகேவா? அதுக்கு வந்து என்னதான் பியாடோ பியாடோ கேசினோ பிரயா பிரயா ஓகேவா? பிரயாடோ கேசினோ அப்படிங்கிற அந்த பீச் பேரு. நமக்கு எப்படி மெரினா பீச் மாதிரி இந்த பிரயாடோ கேசினோங்கிறது இந்த பீச் நேம். ஓகேவா? இது எத்தனை கிலோமீட்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது நூற்றி முப்பத்தி ரெண்டு மைல். ஆக மொத்தம் இது இரநூத்தி ஐம்பத்தி நாலு கிலோமீட்டர். ஓகேவா? இந்த பீச் வந்து இரநூத்தி நாற்பத்தி நாலு கிலோமீட்டர். இது எங்கே இருக்குது அப்படின்னா பிரேசில். அதுக்கப்புறம் லாங்கஸ்ட் இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது நம்ம மெரினா பீச் தான். ஓகேவா? ஸோ இது ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் இந்தியாவில் கோஸ்டல் லைன்ஸு, அதாவது கடற்கரையை இது பண்ணுற ரெண்டு நாடுகள் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸ்ரீலங்கா ஒன்று, மாலதீவ்ஸ் ஒன்று. இது ஒரு ஃபேக்ட்ஸு. அதுக்கப்புறம் நம்மள்கிட்ட மொத்தம் எத்தனை கோஸ்டல் லைன்ஸு கிலோமீட்டர்ஸ் தெரியணும். ஃபஸ்ட்டு அதில் யார் இருக்காங்கன்னு தெரியணும். ஓகேவா? அப்படின்னு பார்க்குறப்போ ஃபஸ்ட்டு மாநிலம் அதிக கோஸ்டல் லைனுக்கு கிலோமீட்டர் வச்சிருக்கிறது குஜராத். ஓகேவா? அதுக்கப்புறம் நம்ம இந்தியா ஃபுல்லாக எத்தனை கிலோமீட்டர் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் சர்வே இப்போ லாஸ்ட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு சர்வே எடுத்திருக்காங்க. அதில் அதில் வந்து மொத்தம் எத்தனை கிலோமீட்டர்னா பதினோராயிரத்தி இந்தியாவோட கோஸ்டல் லைன் கிலோமீட்டர் பதினோராயிரத்தி தொண்ணூற்றி எட்டு கிலோமீட்டர். ஓகேவா? இதையும் நோட் பண்ணி வச்சுங்க. இதெல்லாம் ஃபேக்ட்ஸ். ஓகேவா? இந்தியாவோட கோஸ்டல் லைன் கிலோமீட்டர் எவ்வளோ அப்படின்னா பதினோராயிரத்தி தொண்ணூத்தெட்டு கிலோமீட்டர் ஆஸ் பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு படி. ஓகேவா? ஃபர்ஸ்ட் மாநிலம் எது அப்படின்னா குஜராத். இரண்டாவது எது அப்படின்னா ஆந்திர பிரதேஷ். நீங்க கமெண்ட் பண்ணுங்க, இது குஜராத்ல எத்தனை கிலோமீட்டர் கவர் பண்ணியிருக்கு, ஆந்திர பிரதேஷ்ல எத்தனை கவர் பண்ணியிருக்கு, தமிழ்நாட்டில் எத்தனை கிலோமீட்டர் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, ஸோ இன்னைக்கு நம்ம இந்த இதில் பார்க்க போகிறது தமிழ்நாட்டின் கடற்கரைகள். மொத்தம் இதில் எத்தனை கடற்கரைகள் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லாருக்குமே தெரியும், மெரினா பீச் தெரியும், சென்னையில் இருக்கிறவங்களுக்கு பெசன்ட் நகர் பீச்சுன்னு தெரியும். இப்போ லேட்டஸ்ட்டாக என்னது கோ கோடியக்கரை, சாரி கோடியக்கரைங்கிறேன்னு அது பேர் என்ன, திருவான்மியூர் பீச்சுன்னு சொல்லுவாங்க. ஸோ என்னென்ன பீச் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோவளம். ஸோ ஃபர்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது கோவளம் பீச்சு. இது சென்னைக்கு அருகில் கிழக்கு கடற்கரையில் மகாபலிபுரம் செல்லும் வழியில் அமைஞ்சிருக்கு கோவளம் பீச்சு. ஸோ இங்கே நிறைய என்னென்னா டூரிஸ்ட் ஸ்பாட் மாதிரி வீக்கெண்ட் ஆனால் இங்கே நிறைய பேர் கார் எடுத்துகிட்டு போவாங்க. இங்கே போட்டு சஃபாரி உண்டு. அதுக்கப்புறம் அங்கே பீச்லேயும் நல்லா ரம்மியமாக இருக்கும். At the same time thousand two hundred என்னமோ கட்டுனா கிட்டத்தட்ட பத்து கிலோமீட்டர் வந்து அழைச்சிட்டு போவாங்க. ஒரு நாட்டிக்கல் மைல் எவ்வளோ? ஓகே, பன்னெண்டு kilometre is equal to one nautical mile நினைக்கிறேன். ஓகே, ஒன் பாயிண்ட் சிக்ஸ் கிலோமீட்டரா? இப்போ இந்த கடற்கரையில் நமக்கு தெரிஞ்சிக்க வேண்டியது கடற்கரை kilometre one nautical mile. Okay, one one nautical mile one nautical mile எத்தனை கிலோமீட்டர்னா one point eight five two kilometres. ஓகேவா? Okay, one nautical mile is equal to eight five kilometre. So இதுவெல்லாம் தெரிஞ்சு வச்சுங்க, கடற்கரையில் இது எல்லாம் தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் இரண்டாவது கடற்கரை என்ன அப்படின்னா எலியட்ஸ் கடற்கரை, எலியட்ஸ் பீச். இதுவும் சென்னையை பெசன்ட் நகரில் இருக்குது, அடையாருக்கு பக்கத்தில் பெசன்ட் நகரில் இருக்குது. மெரினா கடற்கரையின் தெற்கில் அமைந்துள்ள இக்கடற்கரையில் அஷ்டலட்சுமி கோயிலும் வேளாங்கண்ணி தேவாலயமும் அமைந்துள்ளது. முந்தைய சென்னை ஆளுநர் எட்வர்டு எல்லியட்டின் நினைவாக இந்த கடற்கரைக்கு எல்லியட்ஸ் கடற்கரை அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சிருக்காங்க. இந்த கடற்கரைக்கு ஒரு அடையாளமாக காரல் இஸ்மித் நினைவு சின்னம் அப்படின்னு விளங்குறது. கடலில் மூழ்கி கொண்டிருந்த ஒருவரை காப்பாற்ற தன்னுயிர் தந்த டச்சு மாலுமியின் நினைவாக இந்த நினைவு சின்னமும் எழுப்பப்பட்டிருக்கு. ஸோ இது எலியட்ஸ் பீச்சில் இருக்கிற ஃபேமஸ். அதுவும் இல்லாமல் நிறைய படத்தில் பார்த்துருப்போம். ஓகேவா? ஒரு சின்ன இது இது மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ உட்கார்ற இடம் மாதிரி. ஸோ இது நிறைய படங்களில் பார்த்துருப்போம். இது பெசன்ட் நகர் பீச்சில் தான் இருக்கும். ஓகேவா? ஸோ இதே மாதிரி இந்த சைடில் ஃபுல்லாக கடற்கரை, இது பெசன்ட் நகர் பீச்சில் தான் இருக்கும். மெரினா கடற்கரை இது உலகில் இரண்டாவது நீளமான கடற்கரையாக இதன் நீளம் பதிமூணு கிலோமீட்டர். அது எத்தனை கிலோமீட்டர்? அந்த பெரிடோ பீச், பிரேசில் பிரேசில் சொன்னோம், பெரிடோ கெசினோ பீச் சொன்னோம் இல்லையா, அது நூற்றி நாற்பத்தி சாரி மைலு. கிலோமீட்டர்னு கணக்கு ப பண்ணுறப்போ ஒரு மைலுங்கிறது one point six kilometre, nautical mile வந்து one point eight five three. Okay, so இது வந்து பதிமூணு கிலோமீட்டர். இது இது ம மணற்பாங்கான கடற்கரை. இது சென்னை நகரின் சுற்றுலா தலங்களில் ஒன்றாகவும் விளங்குது. ஓகே, அதுக்கப்புறம் கோல்டன் பீச், இது வங்கக்கடலில் சென்னையில் அமைஞ்சிருக்கு. எல்லாமே சென்னையில தான். விஜிபி தங்க கடற்கரை சென்னையின் முக்கிய சுற்றுலா மையமாகவும் விளங்குகிறது. அதுக்கப்புறம் அஞ்சாவது அஞ்சாவது என்ன அப்படின்னா வெள்ளி கடற்கரை, சில்வர் பீச்சு. இது கடலூர் மாவட்டத்தில் கடலூருக்கு அருகில் இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. இது சோழமண்டல கடற்கரையில் அமைஞ்சிருக்கு. இரண்டாவது நீளமான கடற்கரையாக இது தமிழ்நாட்டில் இரண்டாவது நீளமான கடற்கரையா சொல்லப்படுது. ஓகேவா? அதுக்கப்புறம் ஆறாவது இது தனுஷ்கோடி. தனுஷ்கோடி பாம்பனுக்கு தென்கிழக்கு, பாம்பன் பாலம் இருக்கு இல்லையா, இப்ப கூட திறந்தாங்களா, பாம்பனுக்கு தென்கிழக்கில் அமைஞ்சிருக்கு. இது இலங்கையில் உள்ள தலைமன்னாரிலிருந்து இருபத்தி ஒன்பது கிலோமீட்டர் தொலைவில் தான் அமைஞ்சிருக்கு. இந்த தனுஷ்கோடியில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று வாக்குல மிகப்பெரிய புயல்னால தனுஷ்கோடி ஃபுல்லாவே அழிஞ்சு போயிட்டு எம்ம மிஞ்சி இருக்கிறது தான் இப்போதைக்கு இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு வரை சென்னை எழும்பூரிலிருந்து தனுஷ்கோடிக்கு போட் மெயில் என்ற ரயில் சேவையும் இயக்கப்பட்டிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு ஏற்பட்ட புயலினால பாம்பன் ரயில் நிலையத்திலிருந்து தனுஷ்கோடிக்கு செல்லும் ரயில் முற்றிலும் அழிக்கப்பட்டுட்டு. ஓகேவா? இது சுவாமி விவேகானந்தர் ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒண்ணு ஆண்டு சிகாகோ நடைபெற்ற உலக சமயங்கள் மாநாட்டில் பங்கேற்ற பிறகு கொழும்பு வழியாக தாயகம் திரும்பும்போது தனுஷ்கோடி வழியாக வந்தார் அவரு. ஸோ இதெல்லாம் சில வரலாறு. அது மட்டும் இல்லாம இந்த ஆறு பீச் மட்டும் இல்லாம என்னென்ன பீச்லாம் இருக்கு அப்படின்னா வேளாங்கண்ணி சொல்லலாம். வேளாங்கண்ணி அது கிறிஸ்தவர்களுக்கு புனித தலமாகவும் இருக்கு. அட் the same time வேளாங்கண்ணில என்ன ஃபேமஸ் அப்படின்னா பீச்சும் ஃபேமஸ் தான். அதுக்கப்புறம் நாகூர், நாகூர் இது முஸ்லீம்களுக்கு பிரசித்தி பெற்ற ஒரு இடம், இம்பார்ட்டன்ட் தலம். ஓகேவா? இம்பார்ட்டன்ட் கோவில். ஸோ இங்கேயும் பீச் இருக்கு, நாகூர் பீச்சு. அதுக்கப்புறம் தரங்கம்பாடி. ஓகேவா? இதுல வரலாற்று சிறப்புமிக்க டேனிஷ்காரங்க இருக்கிறாங்க. தரங்கம்பாடி பீச்சு இது ஃபேமஸ் தான். அதுக்கப்புறம் வேற எந்த பீச் சொல்லலாம்? எல்லாமே சென்னையை மட்டும் சொல்றோம். பாண்டிச்சேரி, பாண்டிச்சேரி பீச்சு. ஓகேவா? ஸோ இதெல்லாம் முக்கியமான கடற்கரைகள். ஏன்னா கடற்கரைங்கிறது கோஸ்டல் லைன்ங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இதில் ஒன்று என்ன அப்படின்னா நாகப்பட்டினம் மீன் துற ஏற்றுமதியில் இரண்டாவது இடம் இந்தியாவிலேயே. ஃபர்ஸ்ட் இடம் எது அப்படின்னா Andhra. At the same time நாகப்பட்டினத்துலேருந்து ஸ்ரீலங்காவுக்கு கவர்மெண்ட்டே, இந்தியன் கவர்மெண்ட்டே ஒரு க்ரூஸ் கப்பலை விட்டுருக்காங்க. நாலு மணி நேரத்தில் அது இலங்கையை போய் சென்றடையும். ஸோ இவ்வளோ தான் இந்த கடற்கரையை பற்றின நமக்கு இதை வந்து தெரிஞ்சுக்கங்க. ஃபஸ்ட்டு இதில் நம்ம என்னென்ன ஃபேக்ட் சொல்லியிருக்கோம்? வேர்ல்டுலேயே ஃபஸ்ட்டு லாங்கஸ்ட் பீச் எது? பிரேசிலில் இருக்குது. அதுக்கு பேரும் இதில் எழுதி போட்டிருக்கேன், அதையும் பார்த்துக்குங்க. ரெண்டாவது மெரினா கடற்கரை. அதுக்கப்புறம் மொத்த இந்தியாவோட கோஸ்டல் லைன் கிலோமீட்டரு பதினோராயிரம் சம்திங் போட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஃபஸ்ட்டு எது? குஜராத்து. ரெண்டாவது நான் உங்கள்கிட்ட கொஷின் கேட்டது என்ன? குஜராத்து எத்தனை கிலோமீட்டரு கவர் ஆயிருக்கு, ராஜ ஆந்திர பிரதேசில் எத்தனை கிலோமீட்டர் கவர் ஆயிருக்கு, தமிழ்நாட்டில் எத்தனை கிலோமீட்டர் கவர் ஆயிருக்கு, இது மட்டும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு கமெண்ட்டில் நானே உங்களுக்கு ஆன்சரும் பண்ணுறேன். ஓகே, இதுதான் இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற கடற்கரை. தமிழ்நாடு கைடில் புவியியல் அமைப்பில் கடற்கரை பற்றி பார்த்துருக்கோம். நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு முக்கியமான ஒரு தமிழ்நாடு கைடு சீரீஸில் உங்களை வந்து சந்திக்கிறேன்.
CentumAPP, you dare to dream, we care to accomplish.